12 மாதமும் pachai pattani விலை ரொம்ப குறைவாக ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்னு சொன்னால் நம்புவீங்களா? இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கும் அதே மாதிரி கிடைக்கும். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து pachai pattani சீசன், இன்னும் கொஞ்ச நாளில் அதனோட விலை வந்து அதிகமாகிடும். ஏன்னா சீசன் முடிஞ்சிடும். ஆனால் நமக்கு எல்லா மாதமும் விலை ரொம்ப குறைவாக pachai pattani நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதே மாதிரி நம்ம pachai pattani வாங்கிட்டு வரும்போது ஒரு சிலது சின்னதாக இருக்கும், ஒரு சிலது பெருசாக இருக்கும், ஒரு சிலது பிஞ்சாகவே இருக்கும். அதான் முத்தி போகாமல் பிஞ்சாகவே இருக்கும். ஒரு சிலதில் நல்லா பெருசு பெருசான நம்மளுக்கு பட்டாணி கிடைக்கும். ஒரு சிலதில் வந்து பட்டாணி வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ரொம்ப குட்டியாக இருக்கும். அதை உரித்து பார்க்கும்போது அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம பெருசாக இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு சின்னதாக இருக்கிறதெல்லாம் அப்படியே ஃப்ரிட்ஜில் ஒரு வாரம் இல்லைன்னா ஒரு 10 நாள் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா கொஞ்சம் முன்னாடி நம்ம வாங்கிட்டு வந்ததுக்கும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். சீசன் டைமில் நமக்கு ரேட் கொஞ்சம் ஓகேவாக இருக்கும். ஆனால் சீசன் முடிஞ்சதுக்கப்புறமும் நமக்கு pachai pattani கிடைக்கும். ஆனால் அதனோட ரேட் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம யாரும் வாங்க மாட்டோம். அதை இல்லைன்னா காஞ்சது வாங்கி அதை வச்சு தான் நம்ம சமைக்க ஆரம்பிப்போம். ஆனால் எல்லா டைமும் ஃப்ரெஷ்ஷான pachai pattani வச்சு எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம். நமக்கு 12 மாதமும் ஃப்ரெஷ்ஷான pachai pattani வேணும்னா இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து ஜனவரி 14. இது வந்து நான் நவம்பர் ஸ்டார்டிங்கில் வாங்கினேன் இந்த pachai pattani. 2 பாக்ஸில் வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த சைடு பாக்ஸில் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதுலேருந்து நான் நிறைய எடுத்துட்டேன். இந்த 2 பாக்ஸ்லேயும் நான் வந்து வாங்கி வச்சு குறைஞ்சது 2 மாதம் ஆகுது. எனக்கு இன்னும் பாருங்கள் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. இது வந்து நான் 12 மாதமும் வச்சுருப்பேன். ஃப்ரீசரில் போட்டு வச்சு அப்படியே இருக்கும். நம்ம எடுத்து அப்படியே யூஸ் பண்ணலாம். நமக்கு பாருங்கள், நான் எடுக்கும்போது இப்படி தான் இருக்கும். அது நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்கள் இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த பட்டாணியும் கேரட்டும் வச்சு ஒரு lunch box recipe பண்ணலாம் வாங்க. இது பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு கை அளவு pachai pattani எடுத்திருக்கேன். 1/4 கிலோ அளவுக்கு கேரட் எடுத்திருக்கேன். கேரட்டை வந்து நல்லா துருவி வச்சுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் இல்லைன்னா 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் போட்டுட்டு கடுகு கொஞ்சம் சீரகம் போட்டுக்கோங்க. கடுகு சீரகம் இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி இதனோட சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவு பூண்டும் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதும் தேவையான அளவு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் மிளகாய் இல்லாமலே நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரே ஒரு மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கேன். சாதம் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து 1/4 கிலோ அளவுக்கு காய் சேர்த்துருக்கேன். காயை வச்சு lunch box recipe ரெடி பண்ணோன்னா காய் எவ்வளோ இருக்கோ அதே அளவு தான் நமக்கு சாதமும் இருக்கணும். நான் இன்றைக்கி 250 கிராம் கேரட் எடுத்திருக்கேன். அதே அளவு தான் சாதமும் எடுத்திருக்கேன். 250 கிராம் அரிசியில் வடித்த சாதம் எடுத்திருக்கேன். அதை வடித்து ஆற வச்சு எடுத்திருக்கேன். pachai pattani உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நம்மளோட விருப்பம் தான் அது. நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. ஆனால் வந்து காய் வந்து ஈக்குவலாக போட்டு நீங்கள் சாதம் அதே மாதிரி கலந்து கொடுத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ வந்து நமக்கு சாதத்தை விட காய் அதிகமாக உடம்புக்கு சேரும்.
இப்போ உங்களுக்கு தேவையான அளவு pachai pattani போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் முந்திரி சேர்த்துருக்கேன். முந்திரி வேண்டாம்னா நீங்கள் வேர்க்கடலையும் சேர்க்கலாம். இது ரெண்டும் போடணும்னு அவசியம் இல்லை. வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதும் கேரட் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் ஒரு வதங்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. அப்படியே உப்பு போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு 5 மினிட்ஸில் குக் ஆகிடும். அடுத்து நீங்கள் சாதம் போட்டு அதில் கலந்து லஞ்ச் பேக் பண்ணிடலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷே வேணாம். சைட் டிஷ் இல்லாமலே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். காய் என்ன அளவு இருக்கோ அதே அளவு சாதம் போட்டு பண்ணுறதை விட காயை விட சாதம் ரொம்ப குறைவாக எடுத்து கலந்தோன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இப்படி பண்ணுறதை விட காய் அதிகமாகவும் சாதம் ரொம்ப குறைவாகவும் எடுத்து பண்ணும்போது இன்னும் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் எப்போ இதுதான் இல்லை, எந்த காய் போட்டு நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணாலும் நீங்கள் அந்த மாதிரி பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு நம்ம சாப்பிட்ட மாதிரி இருக்கும், குழந்தைங்களுக்கும் கொடுத்த மாதிரி இருக்கும். இந்த ரெசிப்பியும் இதில் கொடுத்துருக்க டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. என்னோடய சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலில் நான் நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். அடுத்தடுத்து வர வீடியோஸில் ரெசிப்பியோடு சேர்ந்து நிறைய டிப்ஸும் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். வேறு ஒரு ரெசிப்பியோடு உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.